ஓம் சாய்ராம். வரக்கூடிய தீபாவளி அன்னைக்கு நம்ம வீட்டில் எளிமையாக எப்படி லக்ஷ்மி பூஜை பண்ணலான்னு பார்க்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய லக்ஷ்மி விக்கிரகம் அல்லது படம் எது இருந்தாலும் வச்சுக்கோங்க. அஷ்டலக்ஷ்மி பூஜை பண்ணால் ரொம்ப சிறப்பு. அஷ்டலக்ஷ்மி விக்கிரகம் அல்லது படம் இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம்.
அல்லது அகல் விளக்கை அஷ்டலக்ஷ்மியை பாவிச்சு
பூஜை பண்ணலாம். 8 அகல் விளக்கு புதுசாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த அகல் விளக்கை ஒரு வெத்தலை மேலே வச்சு அதில் ஒரு மகாலட்சுமி சோழி ஒவ்வொன்றிலையும் வைங்க. அதுக்கு பக்கத்துலேயே கஜூர்காயின்னு சொல்லக்கூடிய பேரிச்சங்காயும் வைங்க. இந்த அகல் விளக்கை நீங்கள் ஏற்றிக்கிங்க. பக்கத்துலேயே ஒரு நெய் விளக்கும் ஏற்றிக்கிங்க. அம்பாளுக்கு பிடித்தமான மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, செவ்வந்தி, ரோஸ் இது மாதிரியான பூக்களால் அம்பாளை அலங்காரம் பண்ணுங்கள். லக்ஷ்மி தேவிக்கு பிரியமான ஸ்வீட்ஸ் ஏதாவது நிவேதனம் பண்ணுறது நல்லது. அல்லது பால் மட்டும் காய்ச்சி கூடவே தாம்பூலம், ஃப்ரூட்ஸ் இதையும் ஆஃபர் பண்ணுங்கள். மங்கள பொருட்களையும் ஆஃபர் பண்ணுங்கள். இந்த பூஜையில் நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்குகளில் நெய் அல்லது நல்ல நெய் ஏற்றிக்கிட்டால் நல்லது.
பிள்ளையார், குரு, குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஓம் அஷ்டலக்ஷ்மி நமக, ஓம் குபேராய நமகன்னு 108 முறை சொல்லி
குங்குமத்தால் அல்லது பூக்களால் அர்ச்சனை பண்ணி தூப தீபம்.